உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். விருச்சிக ராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். November மாதத்துக்குள்ளது. விருச்சிக ராசியிலேயே வந்து உட்கார்ந்துட்டார் உங்கள் ராசிநாதன், ஆட்சி பலம் அடைஞ்சு உட்கார்ந்துட்டார். சரிங்களா? சனி சாரத்தில் உட்காராரு. அதே மாதிரி பத்தொன்பதாவது புதன் சாரத்துக்கு மாறார். சனி பகவானுடைய சாரத்தில் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறதுனால, சனி வக்கரத்திலிருந்து சனி செவ்வாயை பார்க்கறதுனால இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் நீங்கள் எண்ணிய காரியங்களில் சில தடைகள் வேணால் ஏற்படலாம். ஆனால் அந்த அந்த காரியம் என்பது அப்படியே பெண்டிங்கில் இருக்கும். பதினேழாம் தேதிக்கு மேலே சக்ஸஸ் ஆகிடும். இப்போ வர வேண்டிய நிலுவையில் இருக்கக்கூடிய தொகையெல்லாம் வந்துடும். தாயார்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு சொத்தோ பணமோ உங்களுக்கு கண்டிப்பாக பதினேழாம் தேதிக்கு மேலே கிடச்சிரும். அதே நேரத்தில் குரு பகவானுடைய வக்கர பார்வை பதினெட்டாம் தேதிக்கு மேலே உங்கள் ராசிக்கு விழுகுது. அப்போ நீங்கள் நினச்சதெல்லாம் சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு தந்த குரு வக்கர பார்வை ராசிக்கு விழுகிறதுனால நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் எந்த காரியத்தையும் செய்து சாதித்து விட முடியாது. கொஞ்சம் கஷ்டப்படணும். இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் வலிமையாக இருந்தாலும் கூட நீங்கள் சில விஷயங்களுக்காக முன்னெடுத்து செல்லும் பொழுது பல இன்னல்களையும் இடையூறுகளையும் அடுத்தவருடைய தொந்தரவுகளையும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறீங்க. அதுக்காக ரொம்ப அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். செலவு ரொம்ப ஆகும். விள அலைச்சலும் செலவுகளும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. ஆனால் எதையுமே நீங்கள் தட்டி கழிக்க மாட்டீங்க. வந்ததை பார்த்துக்கிறோன்ற தைரியத்தோடு நீங்கள் முன்னெடுத்து போய் காரியத்தை முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஆனால் என்ன, கொஞ்சம் அனுபவம் நிறையா கிடைக்கும். ஈஸியாக ஒரு காரியத்தை செஞ்சிட்டிங்கன்னா அனுபவம் கிடைக்காது இல்லையா? ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காரியத்தை செய்யும்போது எத்தனை இடையூறு எத்தனை தடையெல்லாம் தாண்டி நீங்கள் அந்த இடக்கு அடையும் போது அது ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய பாடத்தை கற்றுக்கிடுவீங்க இந்த மாதத்தில். யார் எப்படி எப்படிப்பட்ட மனுஷங்க நம்மளுக்கு உதவுவாங்க, எப்படிப்பட்ட மனுஷங்க நமக்கு எதிரியாக நிற்பாங்க, எல்லாத்தையும் நீங்கள் இந்த மாதத்தில் பார்க்க போகிறீங்க. சரிங்களா? அதே மாதிரி ஏழுக்குடையவன் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன், மனைவிக்குரிய கிரகம், கணவனுக்குரிய கிரகமானது ஆட்சி பலம் அடைந்து பன்னெண்டாம் இடத்துல உட்காந்து எதிரி சாணத்தை பார்க்க போகுது. சரிங்களா? அப்போ மனைவிக்குரிய கிரகம் கணவனுக்குரிய கிரகம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, ரொம்ப வலிமையாக இருக்குது. ஆனால் சப்போர்ட்டாக இருக்கானா? இல்லை. உங்களுக்கு செலவு வைக்குது, வெட்டியாக அலைய வைக்குது. இப்போ வெளியில தான் நம்மளுக்கு வந்து வேறு பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா வீட்டுக்குள்ளேயே அந்த பிரச்சனை இருக்குது. அப்போ அதையும் நீங்கள் சமாளித்து தான் ஆகணும். சரிங்களா? ஒரு பக்கம் நம்மளுக்கு லாபம் நிறைய வருது. புதன் லாபஸ்தானாதிபதி நமக்கு சாதகமாக நிறைய விஷயங்களை தர்றாரு. ஆனால் வக்கர பலம் அடைஞ்சு புதன் பன்னெண்டாம் இடத்துல விரைய சாணத்தை உட்காந்துட்டார். அப்போ வந்த காசு போயிடும். ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி உங்கள் தனசனாதிபதி மற்றும் ஐந்து குடையவனாக விளங்கக்கூடிய குரு விளங்கக்கூடிய குரு உச்சபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களை பார்த்து அருள் பாலிக்கிறார், உங்களை சப்போர்ட் பண்ணி காப்பாற்றுறார். பதினேழாம் தேதிக்கு மேலே அவர் சப்போர்ட் இல்லை. பிள்ளைகள் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு மகன் மகள் நல்லா சம்பாதிக்கிறாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி தராங்க, காசு கொடுக்குறாங்க, உங்களுக்கு எல்லா விதத்திலும் பலனாக இருக்காங்கன்னு ஒரு பெரிய மனுஷங்க, ஒரு வயசானவங்களுக்கு உதவியாக இருந்துகிட்டு இருக்காங்கன்னா இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே அந்த ஒத்துழைப்பு ஒத்தாசையெல்லாம் கிடைக்காம போயிடும். அவங்க மேலே குறையில்லை, அந்த கிரகம் அப்படி வழி நடத்தும். அவங்களுக்கு வெட்டி செலவு வேறு பக்கம் வச்சிரும். உங்களை கொடுக்க விடாமல் பண்ணும். இருந்தால் தானே கொடுப்ப அப்படின்னு சொல்லி அவங்கள வேறு பக்கம் அவங்க கை இருப்பை டைவர்ட் பண்ணி விட்டுரும். அப்போ உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீ பிள்ளைகள் மேலேயே குறை சொல்கிறத தவறு கிடையாது. அவங்ககிட்ட இருக்குமா கொடுக்கணும்னு விட்டுறணும். சரிங்களா? அதே மாதிரி தனசானாதிபதி வக்கரமாகின்ற பொழுது நமக்கு சில சாதகமற்ற சூழ்நிலைகளும் உருவாயிரும். ரொம்ப கவனமாக இருக்கணும். சில பிரச்சனைகள் மூன்று குடையவனாக விளங்கக்கூடிய சனி பதினேழாம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருக்கார், நம்மளை பார்க்குறாரு இங்கே. சரி, இளைய சகோதர காரகன். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் இளைய சகோதரர்கள்ட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். மூத்த சகோதரர் இந்த மாதம் முழுமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துட்டு போயிருங்க. தாய் தகப்பன்ற பார்க்கும்போது தாய் தகப்பன் விஷயங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் எப்படின்னு சொன்னீங்கன்னா தாய் வழியிலிருந்து நம்மளுக்கு பதினேழாம் தேதிக்கு மேலே நிறைய நன்மை இருக்குது. தகப்பன் வழியிலிருந்து பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதிக்கு முன்னாடி நன்மை இருக்குது, பின்னாடி கிடையாது. இந்த ரெண்டுமே ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். சரிங்களா? இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு மேலே சொன்ன விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா அனைத்தும் நன்மையாக இருக்கும். அதே களத்திரக்காரகன் நமக்கு சுக்கிரன் பன்னெண்டில் உட்காந்து ஆரம்பத்தை பார்க்கறனால திருமண வயதை ஒட்டி இருக்கின்ற வாலிப பிள்ளைகளுக்கு திருமணம் கொஞ்சம் தள்ளி போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல வரன் கொஞ்சம் அமையாமல் போகும். அதனால் கொஞ்சம் பொறுத்திருந்து காரியங்களை செஞ்சீங்கன்னா நல்ல வரன் கிடைக்கும். November மாதத்தில் உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் லேட் பண்ணி பார்த்துக்கலாம். சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு எல்லாம் சாதகமாக மாறிடும். இந்த மாதம் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு முன்ன முன்னெச்சரிக்கையோடு இருக்கக்கூடிய ஒரு மாதம் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.